நேச்சுரல் ஸ்டார் நானி இவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம், இவர் நடிக்கிற திரைப்படங்கள்லாம் ரொம்ப இயல்பாக இருக்கும். அதே நேரத்தில் இவர் நடிப்புக்கான திறன் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த படத்தோட கதையில் அந்த மாதிரி கதைகளை தான் தேர்ந்தெடுப்பார் நம்ம நானி அவர்கள். இப்போ நான் இவரை பற்றி பேச வர காரணம், இன்னைக்கு நானி அவர்கள் நடிப்பில் வெளிவர திரைப்படம் தி பாரடைஸ். இந்த திரைப்படத்தோட கிளீம்ஸ் படக்குழுவினர்கள் வெளியிட்டிருக்காங்க. இந்த கிளீம்ஸை பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அட்டம் பண்ண போறாரு நம்ம நானி அவர்கள். ஆமாங்க, ரொம்ப சாமா ரொம்ப நேச்சுரலாக நடிக்கக்கூடிய நானி அவர்கள் இந்த படத்தில் ஒரு ஹிஸ்டாரிக் மூவி மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா இந்த படத்தோட பார்க்கும்போது ஒரு ட்ரைபல் பீப்புள் போன்ற கதை மாதிரி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தோட மியூசிக் டைரக்டர் அனிருத் அவர்கள் தான். இந்த கிளீம்ஸை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இந்த கிளீம்ஸை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நானி அவரோட பல முயற்சி இல்லை, இதுவும் ஒரு முயற்சிங்க. இந்த படம் வெற்றி அடைய நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இந்த திரைப்படத்துக்காக காத்திருக்கலாம்.